அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். காலமே உருவான பைரவரின் திருவுருவத்தில் பன்னிரண்டு ராசிகளுமே அடங்கியுள்ளன. தலையில் மேச ராசியும், வாய்ப்பகுதியில் ரிஷப ராசியும், கைகளில் மிதுனமும், மார்பில் கடகமும், வயிற்றுப் பகுதியில் சிம்மமும், இடையில் கன்னியும், புட்டத்தில் துலாமும், லிங்கத்தில் விருச்சிகமும், தொடையில் தனுசும், முழங்காலில் மகரமும், காலின் கீழ்ப்பகுதியில் கும்பமும், அடித்தளங்களில் மீன ராசியும் அமைந்துள்ளதாக ஜாதக நூல்கள் விவரிக்கின்றன. கால பைரவர் பாம்பை பூணூலாக கொண்டு சந்திரனை சிரசில் வைத்து சூலம், மழு, பாசம், தண்டம் ஏந்தி காட்சி தருபவர். காசி மாநகரில் காவல் தெய்வமாகவும் காக்கும் கடவுளாகவும் கால பைரவர் திகழ்கிறார். காசியில் பைரவருக்கு வழிபாடுகள் முடிந்த பிறகுதான் காசி விஸ்வநாதருக்கு வழிபாடுகள் நடைபெறும் வழக்கம் உள்ளது. காசி யாத்திரை செல்பவர்கள் கங்கையில் நீராடி வழிபட்டு இறுதியாக கால பைரவரையும் வழிபட்டால்தான் காசி யாத்திரை செய்ததன் முழு பலனும் கிடைக்கும். கால பைரவருக்கு ராகு காலத்தில் பூஜை செய்வது சிறப்பாக கருதப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு ருத்ராபிஷேகம் செய்த பின் புனுகு சாத்தி எலும்பிச்சை பழமாலை அணிவித்து எள் கலந்த சாதமும் இனிப்பு பண்டங்களும் சமர்ப்பித்து முன்னோர்களை நினைத்து பிதிர் பூஜைக்காக மந்திரங்களை சொல்லி அர்ச்சித்து வழிபட்டால் பிதுர் தோஷம் நீங்கும். அன்று அன்னதானம் செய்வது நல்லது. திருமணத்தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் விபூதி அபிஷேகம் அல்லது ருத்ர அபிஷேகம் செய்து வடமாலை சாற்றி வழிபட வேண்டும். மேலும் அன்று ஒன்பது முறை அர்ச்சித்து தயிர் சாதம், தேங்காய் தேன் சமர்ப்பித்து வழிபட்டால் வியாபாரம் செழித்து வளரும், வழக்கில் வெற்றி கிடைக்கும். திங்கட்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு அல்லி மலர் சூட்டி புனுகு சாத்தி பாகற்காய் கலந்த சாதம் படைத்து அர்ச்சனை செய்தால் கண்டச்சனியின் துன்பம் நீங்கும். செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு செவ்வரளி மலர் மாலை அணிவித்து துவரம் பருப்பு சாதம் படைத்து செம்மாதுளம் கனிகளை நெய்வேதித்து அர்ச்சித்து வழிபட்டால் குடும்பத்தில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை வலுப்படும். புதன்கிழமை ராகு காலத்தில் மறிக்கொழுந்து மாலை அணிவித்து பைத்தம்பருப்பு சாதம் படைத்து அர்ச்சனை செய்ய மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கலாம். தடையின்றி விரும்பிய கல்வியை கற்றுக்கொள்ளலாம். தேய்பிறை அஷ்டமி அன்று அல்லது வியாழக்கிழமையில் பைரவருக்கு சந்தன காப்பு அணிவித்து மஞ்சள் நிற மலர்களால் மாலை சூட்டி பால் பாயாசம், சுண்டல், நெல்லிக்கனி, ஆரஞ்சு புளிசாதம் செய்தால் செல்வ செழிப்பு ஏற்படும். வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் சந்தன காப்பு அணிவித்து புனுகு பூசி தாமரை மலர் சூட்டி அவல் கேசரி, பானகம், சர்க்கரை பொங்கல் படைத்து அர்ச்சனை செய்து வந்தால் திருமண தடைகள் நீங்கி நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறும். சனிக்கிழமை அன்று ராகு காலத்தில் பைரவருக்கு நாகலிங்கப்பூ மாலையை சாற்றி எள் கலந்த அன்னம், பால் பாயாசம், கருப்பு திராட்சை நெய்வேத்தியம் செய்து அர்ச்சித்தால் சனி பகவானின் அனைத்து தோஷங்களும் நீங்கும். ஸ்ரீ ஸ்வர்ண பைரவரை ஒவ்வொரு வீட்டின் பூஜை அறையிலும், ஒவ்வொரு வழிபாட்டு தலங்களிலும், ஒவ்வொரு வியாபார தலங்களின் கல்லாப்பெட்டி அருகிலும், ஆபரண கடைகளிலும் இந்த ஸ்வர்ண பைரவரின் திருவுருவ படத்தை வைத்து வழிபட்டால் செல்வம் செழிக்கும். செல்வத்திற்கே அதிபதியான குபேரர் மற்றும் மகாலட்சுமி போன்றவர்களுக்கே பொன் கொடுக்கும் தலைமை கடவுளாக ஸ்ரீ ஸ்வர்ண பைரவர் கூறப்படுகின்றார். இந்த திருக்கோலத்தில் இடது கையில் கபாலத்துக்கு பதிலாக அட்சய பாத்திரம் இருக்கிறது. சுவர்ணம் தந்தருளியவர் என்பதால் கபாலத்தை அட்சய பாத்திரமாக வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். இவரிடம் விரதம் இருந்து வேண்டிக் கொள்ள வீட்டில் செல்வம் பெருகும்.